நடைபெற்று கொண்டிருக்கின்ற கருத்து அரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து குருமார்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது திருமணம் எப்படி நிகழ்கிறது என்று, திருமணம் என்ற நிகழ்வு எப்படி செயல்படுகிறது ஒரு ஜாதகருக்கு என்ற தலைப்பிலே பேச இருக்கின்றேன். அதாவது திருமணம் அப்படின்னா முதல்ல பெண் வீட்டாரும் சரி மாப்பிள்ளை வீட்டாரும் சரி, பெண் வீட்டார்கள் மாப்பிள்ளை தேடுவார்கள், மாப்பிள்ளை வீட்டார்கள் பெண்ணை தேடுவார்கள். அப்ப அந்த காலத்தில் செல்போன் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது. தகவல் கொடுப்பாங்க, எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை இருக்கு, பொண்ணு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு தெரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் தெரிவிப்பார்கள். அதே போல பெண் வீட்டாரிலும் தெரிவிப்பார்கள். தெரிவிப்ப பிறகு தகவல் ஏதாச்சும் பெண் வீட்டாருக்கும் சரி மாப்பிள்ளை வீட்டாருக்கும் சரி வருகின்ற பொழுது கலந்து பேசுவார்கள் இல்லைங்களா? ஆனால் இப்போ இன்டர்நெட்டு, செல்போன் எல்லாம் வந்துருச்சு. அதனால இப்போ தகவல் தொடர்பு முக்கியம். இந்த மாதிரி தகவல் தொடர்பு இருந்தால்தான் மிக எளிதில் நாம் இலக்கை அடைய முடியும், திருமணம் என்ற இலக்கை இல்லைங்களா? இப்போ பெண் வீட்டாருக்கு மாப்பிள்ளை வீட்டார் தகவல் தொடர்பு அந்த தொடர்பு சிறப்பான முறையில் இருந்தால்தான் இந்த தகவல் மூலமாக செய்தியை பரிமாறிக்கொள்கின்ற பொழுது இது நல்ல செய்தியாக செல்கிறதா அல்லது ஆப்போசிட்டான செய்தி செல்கிறதா என்ற இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மூன்றாம் பாவத்தை நாம் ஜோதிடத்திலே குறிப்பிட்டு சொல்லி உள்ளார்கள், செய்தி தொடர்பு அப்படின்னு. அப்ப இந்த ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பெண்ணு தேடுறாங்க அப்படின்னா இந்த தகவல் மாப்பிள்ளை வீட்டாருக்கு தகவல் கொடுப்பார்கள் பெண் வீட்டார்கள். அப்ப இந்த தகவல் கரெக்டாக போய் சேரணும். சேர்ந்தாதான் அந்த திருமணத்தில் நடக்கின்ற சம்பவங்களை நாம் நன்றாக இருக்கும். இந்த தகவல் எப்படி போய் சேரணும் அப்படின்னா அந்த மூணாம் பாவத்தை நம்ம முழுமையாக தெரிந்து இருந்தால்தான் அந்த விஷயத்தை சொல்ல முடியும். மூணாம் பாவ காரகங்கள் தெரிந்து இருந்தால்தான் அந்த விஷயத்தை நாம் முழுமையாக சொல்ல முடியும். அதாவது ஜாதகருடைய, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், அந்த ஜாதகருடைய மூணாம் பாவ அதிபதி மூணாம் பாவத்திற்கு 1, 5, 9ல இருந்து வீடு கொடுத்தவனும் அதே போல் இருந்துவிட்டால் கரெக்டான தகவல் போய் சேரும். அதாவது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம, அதாவது இவங்க கொடுக்கின்ற தகவலுக்கு அதிகமாகவும் குறைவாகவும் சேர்க்காமலும் சேராமலும் இருக்கிற தகவல் அப்படியே போய் சேரும் என்று சொல்ல வேண்டாம். மூணாம் பாவாதிபதி மூணாம் இடத்திற்கு 3, 7, 11இல் இருந்து வீடு கொடுத்தவனும் அதே போல இருந்து விட்டால் இவர்களுக்கு மிகுதியான தகவலை போய் சேரும் என்று சொல்ல வேண்டாம். அதாவது இவர் 100% கரெக்டாக இருக்காரு, நல்லவர், அதெல்லாம் எல்லா தப்பு தண்டா ஆள் கிடையாது, தீய பழக்க வழக்கம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு ஒரு 100% இருக்காருன்னு வச்சுங்களேன். இதே தகவலை மிகப்படுத்தி சொல்வார்கள். ஜாதகருக்கு நன்மையை தருகின்ற வகையிலே கூடுதலான தகவலை சேர்த்து சொல்வார்கள் இல்லையா? அதே மூணாம் பாவாதிபதி மூணாம் பாவத்துக்கு 2, 6, 10 என்ற பாவத்திலிருந்து வீடு கொடுத்தவன் அதே போல இருந்து விட்டால் பாதி பாதி உண்மை தகவலும் பாதி பொய்யான தகவலும் போய் சேரும் என்று சொல்லுங்கள், கரெக்டாகவே இருக்கும். அதே போல இந்த மூணாம் பாவாதிபதிக்கு மூணாம் பாவத்திலிருந்து 4, 8, 12 என்ற பாவத்திலிருந்து வீடு கொடுத்தவனும் அதே போல் இருந்துவிட்டால் ஜாதகருடைய என்ன செய்தி கொடுத்தாலும் தலைகீழாக ஆப்போசிட்டாக போய் சேரும். இவர் நல்ல விஷயத்தே சொன்னா கூட அந்த தகவல் போய் சேராது. தீய தகவலாகத்தான் ஜாதகருக்கு போய் சேர்கின்ற தகவல் மாறுபடுமே தவிர நன்மையை தரக்கூடிய வகையிலே இருப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு. இது தகவல் தொடர்புக்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகள். அந்த விதிகளின்படி நீங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 100 ஜாதகங்கள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் 70லிருந்து 80, 85% ஜாதகங்களுக்கு பொருந்தி போகிறதுக்கு உண்டான விதி அமைப்புகள் இந்த விதி கரெக்டாக வரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.